Praise the Lord. yesu கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கு ஸ்தோத்திரங்கள். ஒரு சம்பவத்தை குறித்து உங்களுக்காக ஜெபிக்கலாம் என்று விரும்பி வந்திருக்கிறேன். இப்போதும் கூட ஒரு குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்தில் ஒரு அம்மா, அப்பா, 2 பிள்ளைகள் இருந்தார்கள். அவங்க என்ன செய்வாங்களாம், தினமும் வந்து தேவ சமூகத்தில் உட்காந்து குடும்ப ப்ரேயர் பண்ணுவாங்களாம் சாயந்தரம் ஆனா. அப்போது அன்னைக்கு அவங்களுக்கு வாசிக்க வேண்டிய ஒரு வேத பகுதி அவங்க குடும்ப ஜெபத்தில் வாசிக்கும் போது வருகையை குறித்து சொல்லப்பட்டிருந்ததாம். வருகை எப்படி இருக்கும், அதனுடைய அடையாளம் என்ன என்று சொல்லப்பட்டிருந்ததாம். அப்போது அந்த பிள்ளைங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிடும்போது அந்த பிள்ளைங்க கேட்டாங்களா, அப்பா வருகையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதே, எப்படிப்பா வருவாருன்னு சொல்லிட்டு இதை பற்றியெல்லாம் பேசி முடிச்சுட்டு, ஆமாம்மா இது கடைசி காலமாக இருக்குது, ஆண்டவர் எப்போ வேணாலும் வரலாம், அதனால் நம்ம எல்லாரும் தினமும் ஆயத்தமாக இருக்கணும் சொல்லிட்டு எல்லாரும் படுக்கைக்கு போயிட்டாங்களாம். திரும்ப அடுத்த நாள் வந்தது, அதே போல் எல்லாரும் குடும்ப ஜெபத்துக்கு வந்தாங்க. அப்பா சொன்னாராம், எனக்கு ஒரு சொப்பனம் வந்தது, ஆண்டவர் வந்து வருகையை குறித்ததான ஒரு சொப்பனத்தை எனக்கு தந்தாரு, இதோ நான் நீ நினையாத நேரத்துல நான் வருவேன், அதனால நீ விழித்து கொண்டு இருன்னு என்கிட்ட சொன்னாருன்னு சொல்லி சொன்னாராம். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஐயோ நம்ம ஆயத்தப்படணும்னு சொல்லிட்டு ஒரு பயமாவும் இருந்ததாம். அடுத்த நாள் அம்மா அந்த ஜப கூட்டத்துல சொன்னாங்களாம், எனக்கும் ஒரு சொப்பனம் வந்தது, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், ஆகினால நீ வந்து ஆயத்தமா இருன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் சொன்னாங்களாம். மூணாவது நாள் மூத்த பொண்ணு சொல்லிச்சான், எனக்கும் அதே மாதிரி சொப்பனம் கொடுத்தாரு ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லும்போது அவங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா, அப்ப ரொம்ப ரொம்ப சமீபம், தினமும் எல்லாரும் ஆயத்தப்படணும், விட வேண்டியதை விடுங்க, எப்படிலாம் ஜப நேரத்தை கூட்டுங்க, வேத வாசிப்பை கூட்டுங்கன்னு சொல்லி பேசிட்டு போய் படுக்க போனாங்களாம். அடுத்த நாள் வந்தது, அந்த லாஸ்ட் குழந்தைகிட்ட போய் கேட்டாங்களாம், உனக்கு ஏதாவது சொப்பனம் கொடுத்தாங்களான்னு சொல்லி. இல்லை, எனக்கு அந்த மாதிரி எதுவுமே வரலை அப்படின்னு. ஆனால் அந்த 2 பிள்ளைங்க இருந்துச்சு இல்லையா, அந்த 2 பிள்ளைங்கள்ல மூத்த பிள்ளை எப்போதுமே ஆண்டவரோடு நெருக்கத்துல இருக்கிற பிள்ளை, அந்த இளைய பிள்ளை உலகத்தோடு நெருக்கத்துல இருக்கிற பிள்ளை. அதனால அந்த பிள்ளைக்கு இது இவங்க பேசுறதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு விதத்துல பயமாவும் இருக்கு, இன்னொரு விதத்துல சந்தேகமாவும் இருக்கு. இவங்க என்ன சும்மா சொல்றாங்களா இல்ல நிஜமாதான் சொல்றாங்களாங்கிற மாதிரி எல்லாரும் படுக்கைக்கு போயிட்டாங்க. ஆனாலும் இந்த சின்ன பொண்ணு நினைச்சுதான், எல்லாருக்கும் சொப்பனம் வந்துச்சு, நம்ம வீட்டுல 4 பேர் இருக்கோம், 3 பேருக்கு வந்துருச்சு, இன்னும் எனக்கு வரலையே, என்னவா இருக்கும், ஒருவேளை ஆண்டவர் என்னை சேர்த்துக்கலையா, நான் பாவின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி மனசுக்கு ரொம்ப வருத்தத்தோட போய் படுத்துதான். அது படுத்த உடனே நல்லா ரொம்ப நேரம் தூக்கம் வராம புரண்டு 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 பல யோசனையா இருந்துதான். அடுத்த நாள் முழிக்கணுமே என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு காலையில எழுந்து பார்க்கும்போது பக்கத்துல அக்கா படுத்து இருந்த அந்த துணி, அவங்க நைட்டு போடுற அந்த துணி மட்டும் இருக்கு, அக்காவை காணோம். ஐயோ ஒருவேளை அவங்க சொன்னாங்களே ஆண்டவர் வந்து போயிட்டாரோன்னு சொல்லிட்டு பயந்து அடிச்சு எழுந்து அவங்க அம்மா அப்பா ரூம்ல போய் பார்த்தா அவங்க போட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸும் அவங்க படுக்கையில இருக்க, அம்மா அப்பாவையும் காணோம். உடனே இந்த பிள்ளைக்குள்ள பயங்கர பயம் வந்துருச்சு. உடனே முட்டி போட்டு கதறி கதறி அழ ஆரம்பிச்சுதான். ஆண்டவரே திரும்பி வாங்கப்பா, என்னையும் கூட்டிட்டு போங்கப்பா, திரும்பி வாங்கப்பா, இனிமே நீங்க சொல்ற பேச்சை கேட்குறேன்ப்பா, திரும்பி வாங்கப்பா அப்பா, இனிமே நீங்க நீ என்ன சொன்னாலும் அதன்படி நான் செய்யறேன், ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், இனிமே எனக்கு ஃபோன் வேண்டாம், இனிமே எனக்கு உலக நண்பர்கள் வேண்டாம், இனிமே இந்த உலகம் எனக்கு வேண்டாம், நான் எல்லாத்தையும் விட்டுடுறேன், என்னை கூட்டு போயிடுங்கப்பா, என்னை விட்டுறாதீங்கப்பா, விட்டுறாதீங்கப்பான்னு சொல்லி குப்புற விழுந்து அழுது கதறி கதறி அழுதுதான். உடனே அவர் பக்கத்துல யாரோ வர மாதிரி தெரிஞ்ச உடனே நிமிர்ந்து பார்த்துச்சான் அந்த பொண்ணு. நிமிர்ந்து பார்த்த உடனே ஏசப்பா பக்கத்துல நின்றுட்டு இருந்தாராம். மகளே, நான் உன் மறந்தாதானம்மா கை விடுறதுக்கு, நான் தான் உன்னை மறக்கவே இல்லையே, எப்போதுமே நான் உன்னை தானே நினைச்சிட்டு இருக்கிறேன். அவங்க 3 பேரும் எப்பவுமே என் பக்கத்துல இருக்கிறாங்க, ஆனா நீயும் என் கை கெட்டாத தூரத்துல இருக்கிற, நீயும் என் பக்கத்துல வந்துரு, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போகலாம். நீ ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கிற, நீதிமான்களை அல்ல பாவிகளையே நான் மனம் திரும்ப அழைக்க வந்தேன், ரட்சிக்க வந்தேன், அதனால நீ கவலைப்படாத, நீயும் அவங்கள போல என் பக்கத்துல வந்துரு, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போகலான்னு சொல்லி அவங்க வந்து அவங்க கிட்ட சொன்னாங்களாம். அப்போ உடனே காலையில எழுந்து ஆண்டவர் மறைஞ்சு போயிட்டாராம். உடனே காலையில எழுந்து உட்காந்து பார்த்தா முழிப்பு வந்துட்டு பக்கத்துல பார்த்தா அக்கா தூங்கிட்டு இருக்கிறாங்க. என்னடா இது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம எழுந்தப்ப அக்கா பக்கத்துல இல்லை, ஆனா இப்ப தூங்கிட்டு இருக்கிறாளே, இது உண்மையா பொய்யான்னு சொல்லி திரும்ப எழுந்து அம்மா அப்பா ரூம்ல போய் பார்த்தா அம்மா அப்பாவும் தூங்கிட்டு இருக்கிறாங்களாம். என்னடா இது, அப்போ நம்ம பார்த்தது நமக்கு வந்து இது கனவா, அப்போ நமக்கும் கனவு வந்துச்சா, நம்மளும் வந்து இந்த சொப்பனத்தை பார்த்துட்டோமா சொல்லி ரொம்ப சந்தோஷம். அப்புறமா வந்து பல மாதங்களுக்கு பிறகு முட்டி போட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சுதான். அப்ப கர்த்தர் அந்த பிள்ளைக்கு ஒரு வசனத்தை கொடுத்தாராம். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். 2 பேதுருக்கு எழுதின புத்தகம் 3ஆம் அதிகாரம் 9வது வசனம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார் என்று அந்த வாக்குத்தத்தத்தை அந்த பிள்ளைக்கு கொடுத்து, பாரு நான் எல்லாரும் மனம் திரும்பணும்னு தெரிந்தே தான் நான் காத்துட்டு இருக்கிறேன், அதனால நீ மனம் திரும்பி என்கிட்ட வந்துரு, நம்ம எல்லாரும் ஒன்னா போகலாம். தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்து தான் இன்னைக்கு யாரோ ஒருத்தரோட கர்த்தர் பேசி கொண்டு இருக்கிறார். உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, ஆயத்தப்படுங்க, சந்தேகப்படாதிருங்க, மனம் திரும்புங்க, உலகத்தை விட்டு அந்த பிள்ளைய போல கர்த்தரிடமாய் வாங்க. கர்த்தருடைய வருகை மிக மிக சமீபம். நம்ம எல்லாரும் சேர்ந்து பரலோக ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்வோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. எல்லாரோட பேசும், எல்லாரையும் பரிசுத்தப்படுத்தும். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரும் வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.